எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். கண்ணியத்துக்குரிய என்னோட சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சின்ன சின்ன அரும்புகளுக்கு சின்னதாக ஒரு டிப்ஸ். அதாவது அவங்க உலக கல்வியிலையும் மார்க்க கல்வியிலையும் சிறந்து விளங்கணும். இப்போ உலக கல்விங்கிறப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஒவ்வொரு பாடத்துலையும் நூற்றுக்கு நூறு அவங்க எடுக்கணும். இது ஒரு ஸ்கூலுடைய ஆசை, கிளாஸ் டீச்சரோட ஆசை, பெற்றவங்களோட ஆசை, அந்த பிள்ளைங்களோட ஆசை. இது எல்லாத்தையும் இறைவன் நிறைவேற்றி தரணும்டா நாம் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். இப்போ இதுக்குண்டான விஷயத்தை இந்த சின்ன சின்ன அரும்புகளுக்கு நான் என்னுடைய டிப்ஸாக சொல்ல போகிறேன். சரி வாங்க, இந்த குட்டி குட்டி குழந்தைகள்கிட்ட பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்னோட குட்டி குட்டி செல்ல குழந்தைகள் எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? என் தங்க மக்களை, இறைவன் அருளால் நீங்கள் எல்லாரும் நலமோடு இருக்கணும். நீண்ட ஆயுளோட வற்றாத வளமான கல்வி வளம் கொண்டு நற்பேர் பெற்ற மக்களாக நீங்களாம் வாழணும். நான் உங்களுக்காக இறைவனிடத்தில் துஆ செய்கிறேன். இப்போ நேர விஷயத்துக்கு வரேன். இப்போ நீங்கள் எல்லாரும் நர்சரி படிப்பு முடிச்சிட்டீங்க, அஞ்சு முடிச்சிட்டீங்க, நீங்கள் ஆறாம் வகுப்பு போக போகிறீங்க. ஆறாம் வகுப்பு போயிட்டீங்க, சரியா? இப்போ நீங்கள் வந்து ஒரு டீனேஜ் பருவத்துக்குள்ளே இப்போ தான் ஒரு எட்டு எடுத்து நீங்கள் வச்சுருக்கீங்க. ஆறாவது போயிட்டீங்களா? இப்போ உங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் மாறணும். அதாவது பத்து வயசுல உள்ள பழக்க வழக்கங்கள் வேறு, பதினோராவது வயசுல உள்ள பழக்க வழங்கள் வழக்கங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி முன்னேறிக்கிட்டே வரும். இப்போ உங்களுக்கு வந்து தொழுகை கட்டாய கடமையாக்கப்படுது. ஏன்னா உங்களுக்கு பதினோரு வயசு ஆரம்பமாயிருச்சு. இப்போ நீங்கள் காலையில் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு எழும்புற பழக்கத்தை நீங்கள் இன்னையிலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிடணும், சரியா? இன்னையிலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. காலை அஞ்சு மணிக்கு அலாரம் வைங்க. அம்மாவை எதிர்பார்க்கக்கூடாது, வீட்டில் யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது. நாம் அஞ்சு மணிக்கு எழும்பணும். எழும்பி நாம் முதல்ல நம்மளை சுத்தப்படுத்திக்கிட்டு தொழுகணும். கண்டிப்பாக தொழுகை கடமையாகிறது. தொழுக ஆரம்பிச்சிருங்க. தொழுக முடிஞ்சதோட குரான் ஓதுங்க, அரபி ஓதுங்க, அதோட அதோட பொருள் தமிழ் அதையும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். அப்போ படிக்கும்போதும் ஓதும்போதும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அப்படியே அதை மனசுக்குள்ளே சேமித்து வச்சுக்கிறணும். ஆழ்ந்து அது ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஆழ்ந்து மனசுக்குள்ளே சேமித்து வச்சுக்கிறோங்க. அதைத்தான் உள்வாங்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் நீங்கள் படிக்கணும். சரி, படித்து முடிச்சிட்டீங்க, குரான் ஓதி முடிச்சிட்டீங்க. இப்போ நீங்கள் மதரசாவுக்கு போகிறவங்களா இருந்தால் மதரசாவுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் குளிக்கிறீங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறீங்க, சாப்பிட்றீங்க. இப்போ ஸ்கூலுக்கு போக, பள்ளிக்கூடத்துக்கு போக தயாராகிட்டீங்க. இப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பையில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போகிற பொருட்கள்லாம் செக் பண்ணிக்கிறங்க.
நம்ம ஏதாவது விட்டுருக்கோமா அப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. பள்ளிக்கூடம் போகும்போது எந்த காரணத்தை முன்னிட்டும் வேண்டா வெறுப்பாக போகாதீங்க, அழுதுகிட்டு போகாதீங்க, சங்கடத்தோட போகாதீங்க. அப்படியே உங்கள் உள்ள அப்படியே அவ்வளோ ஒரு மல்லிகைப்பூ மாதிரி அழகாக மலரணும். ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் பள்ளிக்கூடம் போகணும். அப்படி போனால் மட்டும்தான் அந்த கல்வி உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அழுதுகிட்டு சோகமாக வேண்டா வெறுப்பா வீட்டில் அம்மா கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு போனீங்கன்னா நிச்சயம் அந்த கல்வி உங்களால் கற்கவும் முடியாது. அது மூலமாக உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே இருக்காது. என் சின்ன சின்ன அரும்புகளை நீங்கள் இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? பள்ளிக்கூடம் போயிட்டீங்க. அங்கே போனோன்னே உங்கள் சக தோழியர் தோழர் இருக்காங்க. எல்லாரு கூடயும் நட்பாக பழகுங்க. யாருக்கிட்டையும் விரோதம் குரோதம் கொள்ளவே கூடவே கூடாது. ஏன்னா இறைவனுக்கு பிடிக்காத செயல். இறைவன் வந்து அதாவது அன்பாக இருக்கக்கூடிய மக்களுக்கு மக்களை இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த இடத்துலையுமே இறைவன் வந்து பகமைக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. அப்போ நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் போய் உங்களுக்கு உங்கள் சக தோழர் தோழி ஏதோ சின்ன சின்ன கஷ்டம் கொடுத்தா கூட அவங்கக்கிட்ட இன்முகத்தோட நீங்கள் நல்ல விதமாக பேசுங்க. நிச்சயமாக அவங்களோட மனசு மாறிடும். அப்போ கடைசி நீங்கள் சொல்லிடுங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு அழகா தைரியமாக சொல்லுங்க. முதல்ல தைரியத்தை வரவழைச்சுக்கிறணும், தைரியமாக இருக்கணும். கோலம் மாதிரி நம்ம ஒதுங்கக்கூடாது, ஏதாவது ஒன்று அழுகக்கூடாது. ரொம்ப பிரச்சனை அந்த மாதிரின்னா உங்கள் கிளாஸ் டீச்சர்கிட்ட சொல்லுங்கள். இல்லை அவங்ககிட்ட சொல்லலை அப்படின்டா ஏதாவது ஒன்று பிரச்சனைடா வீட்டில் பெற்றோர்கிட்ட சொல்லுங்கள். இல்லை யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம், இந்த பிரச்சனை என்னாலேயே சமாளிக்க முடியும்னா அழகான முறையில் நீங்கள் சமாளிச்சுக்கிறோங்க. இறைவன் உங்களுக்கு உதவி செய்வான். இப்போ சக தோழர் தோழியோட சந்தோஷமா இருக்கீங்க. இப்போ உங்கள் ஆசிரியர் வர்றாங்க, இப்போ பாடம் நடத்துகிறாங்க. இங்கே தான் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பாடம் நடத்துகிறப்போ உங்களுடைய கவனமெல்லாம் எங்கே இருக்கணும்? அந்த பிளாக் போர்டில் கரும்பலகையில் அந்த பாடத்தோடையே உங்களுடைய மனசு அங்கே சேர்ந்து இருக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது இப்போ ஃபோன் பார்க்குறீங்க, ஒரு வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ கேம் விளாடுறீங்க, ஏதோ நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ உங்களுடைய கவனம் எங்காவது சிதற விடுவீங்களா? நிச்சயமாக யார் கூப்பிட்டாலும் ஏன்னு கேட்க மாட்டீங்க. வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் தெரியாது. உங்களுடைய மனசு அப்படியே அந்த வீடியோ கேமோட ஒன்றி போயிடும். அதே போல தான் அந்த டயத்துக்கு உங்களுக்கு அதோட ஒன்றி போன மாதிரி ஸ்கூலில் கிளாஸில் அந்த பாடத்தோட நீங்கள் ஒன்றி போகணும். அப்படியே உங்கள் டீச்சர் நடத்துகிறப்ப அப்படியே நீங்கள் உள்வாங்கணும். உள்வாங்கி அதை அப்படியே மனசுக்குள்ளே சேர்த்து வச்சுக்கணும், சேமிக்கணும். ஒன்றுக்கு ஒரு நாலஞ்சு தடவை நீங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் அதை படித்து பார்த்துக்கணும், சொல்லி பார்த்துக்கிறணும். அதோட ஸ்கூல் விட்டாச்சு, வீட்டுக்கு வர்றீங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறீங்க, அசர் டைம் ஆயிடுது. அசர் தொழுங்க. லுகர் நீங்கள் ஸ்கூலில் தொழுகாட்டா அதையும் சேர்த்து அசரோட தொழுதுருங்க. இனி ஏதாவது சாப்பிடுவீங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூரம் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. கொஞ்சம் மகரிப் வரைக்கும் வீட்டில் எல்லோரும் இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, அவங்களோட பேசிக்கிட்டு இருங்க. ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, என்ன படிச்சீங்க, அதை நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் சின்ன சின்ன அரும்புகளுக்கு, செல்ல அரும்புகளுக்கு.
ஸ்கூலில் என்ன நடந்ததோ அதை அப்படியே ஒளிவு மறைவு இல்லாமல் வந்து உங்கள் தாயிட்ட சொல்லுங்கள். யாருக்கிட்ட நீங்கள் சொல்லாட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தாயார்கிட்ட சொல்லணும். என்ன விஷயம் நடந்தாலும் தாய்கிட்ட சொல்லுங்க, சரியா? அந்த பழக்கத்தை நீங்கள் இன்றைக்கே கடைப்பிடிச்சலாக்கும் வாழ்க்கை பூரா உங்கள் வாழ்க்கையே நல்லா இருக்கும். அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிறோங்க. அப்போது மஹரிப் டயாச்சு, மஹரிப் தொழுங்க. இப்போ திருமறை இப்பயும் கண்டிப்பாக ஓதணும். உங்கள் ரொம்பலாம் நீங்கள் ஓத வேணாம். ஒரு மூணு மூணு லைன் மூணு வரி அந்த மாதிரி ஓதி அதுக்குண்டான பொருளை நீங்கள் தமிழ் ஆக்கம் படிச்சீங்கன்னா போதும். இப்படியே நீங்கள் உங்கள் வயசு வர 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 நீங்கள் பெருசாக்கிக்கலாம், நிறைய ஓதிக்கலாம். இப்போ நீங்கள் குட்டியாக இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஓதி அப்படியே மனசுக்குள்ள சேமிச்சுக்கிறோங்க. இப்போ அதோட நீங்கள் படிக்க ஆரம்பிப்பீங்க. இங்கே தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுறீங்க, முதல்ல என்ன செய்றீங்க, அந்த பாடத்தை உங்களுக்கு என்ன பாடம் படிக்கணுமோ அது ஃபுல்லாகவே படிச்சிருங்க. அதாவது ஒரு மிஸ்டேக்கே இல்லாத அளவுக்கு நீங்கள் படிச்சிருங்க. படித்து மனப்பாடம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட இதை ஒப்பிங்க. வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்களோ, கேட்குறதுக்கு தயாராக இருக்காங்களோ அவங்க கிட்ட அதை ஒப்பிங்க. அப்போ ஒப்பிச்சிட்டிங்களா, அதோட நீங்கள் என்ன செய்யணும், முக்கியமான வேலை எழுதி பார்க்கணும். நீங்கள் ஒவ்வொரு மாணவர் மாணவியரும் எழுதி பார்க்காத வரைக்கும் நிச்சயமாக உங்களால் மார்க்கு அதிகமாக எடுக்க முடியாது. அந்த விஷயங்கள் மனசுக்குள்ள உங்களுக்கு தேங்கி நிற்காது. அப்போ நீங்கள் எழுதி பார்த்துருங்க. ஒரு தடவை எழுதி பார்த்தீங்களா, அது மிஸ்டேக்காக இருந்துச்சா தப்பாக இருந்துச்சா திருப்பி எழுதி பாருங்க, தப்பே வராது. இதை நீங்கள் வந்து என்றைக்குமே நீங்கள் பன்னெண்டாவது முடிக்கிற வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் நீங்கள் இதை வந்து கவனத்தில் வச்சுக்கிறணும். அன்னன்னைக்கு உள்ள பாடத்தை நல்லா தரமாக படித்து அதை மனப்பாடம் பண்ணி அதை எழுதி பார்த்துடணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, மொட்டை மனப்பாடம்னு ஒன்று சொல்லுவாங்க. அப் அப்படி நம்ம பண்ணக்கூடாது. அந்த பாடத்தை முதல்ல புரிஞ்சுக்கிறணும். ஒரு ஒரு பாடத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னால அதில் வந்து நமக்கு ஐம்பது மார்க் அதில் தானாகவே கிடச்சிரும். அப்புறம் ஐம்பது மார்க்குக்கு நீங்கள் படித்தாலே போதும். அதனால் முதல்ல அந்த பாடத்தை புரிஞ்சுக்கிறங்க. இதுதான் நான் சொல்கிற ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ நீங்கள் இந்த மாதிரியே படித்து இப்படியே பழக்க வழக்க வழக்கத்தில் வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் நிறைய மார்க் எடுப்பீங்க. நீங்கள் நிறைய மார்க் எடுத்தீங்கன்னா முதல்ல யாருக்கு சந்தோஷம், உங்களுக்கு சந்தோஷம். அப்புறம் உங்கள் கிளாஸ் டீச்சர், உங்கள் ஸ்கூல் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. எல்லாத்துக்கும் மேலே உங்களை ஆசையாக பெற்று வளர்க்கக்கூடிய பெற்றோர், உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் உறவினர்கள் எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. இந்த சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய சின்ன சின்ன செல்ல அரும்புகள் தான், நீங்கள் தானே. தரணுமா இல்லையா? அதனால் நீங்கள் இன்னைக்கே ஆரம்பிங்க, இப்போவே ஆரம்பிங்க. நல்ல விஷயங்களுக்கு நம் நாட்கள் தள்ளி போடக்கூடாது. இன்றே செய்வோம், அதை நன்றே செய்வோம் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிறங்க. இப்போ வந்து இப்போ எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக நீங்கள் ஒரு வேலை செய்யணும்.
படித்து முடித்த பின்னால் உங்களுடைய பொருட்களை நீங்கள் தான் அதை பத்திரமா எடுத்து பாக்கெட்டில் வச்சு காலையில் கொண்டு போகிறதுக்கு ஸ்கூலுக்கு ரெடியாக வைக்கணும். பேப்பரில் கோடு போடணுமா, பென்சில் சீவணுமா, பேனாவில் மைய ஊற்றணுமா, என்னென்ன இருக்கோ உங்களுக்கு தேவைப்படுறது எல்லாமே நீங்கள் செய்ய கற்றுக்குறங்க. இது அம்மா செய்யட்டும், அக்கா செய்யட்டும், அண்ணன் செய்யட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு வேலையை வந்து அடுத்தவர்கிட்ட செய்ய சொல்லும்போது நம்முடைய பலம் குன்றி போயிடும், நம்ம அறிவே நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அப்புறம் நம்ம மைண்டு ஃபுல்லாக யாராவது செய்யட்டும் யாராவது செய்யட்டும் அப்படின்ற மாதிரியே இருக்கும். அப்புறம் நிச்சயமாக வாழ்க்கையில் சாதிக்கவே முடியாது. இது ரொம்ப ஒரு மோசமான செயல். எனக்கு அது அறவே பிடிக்காது. எனக்கு வந்து எந்த வேலையாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடியவே இல்லை, இந்த வேலை வேறு யாராவது செய்யணும் அப்படின்னா மட்டும்தான் அடுத்தவங்க உதவியை நாடணும். அதனால உங்களுடைய பொருட்களை நீங்களாக பத்திரமா வச்சுக்கிறணும். காலையில் அம்மாவை டென்ஷன் படுத்தக்கூடாது. அவங்க கிச்சனில் உங்களுக்காக வேக வேகமாக சமைப்பாங்க, ரெடி பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த நேரம் போய் எனக்கு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ ராத்திரி அம்மா கிட்ட கேட்டு எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி வச்சு காலையில் சந்தோஷமாக ஹாப்பியாக ஸ்கூலுக்கு போகிறீங்க, ஹாப்பியாக வாரீங்க. என்னுடைய சின்ன சின்ன செல்ல அரும்புகள் நிறைய மார்க் எடுத்து உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் சிறந்து விளங்குவதற்கு நம்முடைய ரப்புல் ஆலமீன்ட்ட நான் துவா பண்ணுறேன். என் சின்ன சின்ன செல்ல அரும்புகளுக்காக என்னுடைய துவாவை என்னுடைய இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கையில் இந்த சின்ன சின்ன டிப்ஸை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.